வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கிரக சேர்க்கைகளுடைய வரிசையில் துர்சான கிரகங்களுடைய சேர்க்கையை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது துர்சானம் என்று சொல்லப்பட்ட 6, 8, 12 அதிபதிகளுடைய சேர்க்கை ஒரு ராசியினுடைய பலனை, அதாவது உங்களுடைய ஒரு பாவத்தினுடைய பலனை எப்படி கெடுக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். மகர ராசி வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி கும்பராசியை பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்கு 6, 8, 12 அதிபதிகள் யாருன்னு பாருங்கள். 6 கூடிய சந்திரன், 8 கூடிய புதன் மற்றும் 12 கூடிய சனி. ஸோ இதில் 8 கூடிய புதனை மையமாக வச்சு புதன் சந்திரன் சேர்க்கையாகவும் இதை புதன் சனி சேர்க்கையாகவும் பார்க்கலாம். சனி சந்திரனும் வருது. சனி சந்திரன் 6, 12 தான், அது பெரிய பாதிப்பு தராது. ஆனால் புனர்பூன்னு சொல்லி நிறைய பேர் இந்த புனர்பூ தோஷம் புனர்பூ தோஷம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து இந்த கும்ப வீட்டுக்கு 6, 12 அதிபதிகள் சேர்க்கை தான் அது புனர்பூ தோஷம். ஸோ இந்த கும்ப வீட்டினுடைய பலன் காலபுருஷ ரீதியாக 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்துக்கு வெற்றி ஸ்தானம்னு பேர். ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூத்த சகோதர பாவம். அதே போல் தந்தையுடைய தம்பி சித்தப்பாவை குறிக்கும், இல்லை அத்தையை குறிக்கும். தந்தைக்கு அடுத்து யார் பிறந்தாலும் அவங்கள இந்த கும்பராசி சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. அதே போல் சேவிங்ஸ்ன்னு சொல்கிறாங்க, லாபஸ்தானம். அப்போ காலபுருஷனுக்கு லாபாதிபதி சனி தான். சனி நல்லா வளர்த்துருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் லாபம் கிடைக்கும். அப்போ ஜீவன பாவம் லாபம் ரெண்டுக்குமே அவர் தான் காரகத்துவம். ஆனால் நம்ம சனியை விட்டுட்டு குருவை தான் பிடிச்சி என்ன பண்ணிகிட்ருக்கோம்? எல்லாத்துக்கும் அவர் தான் முக்கியம், அவர் பார்த்தா தான் எல்லாம் முடிஞ்சு போயிடும்னு சொல்லிகிட்ருக்கோம். சரி, அது ஒரு சில நம்பிக்கை, நாம் அதை வந்து குறை சொல்ல வேண்டாம். ஆக இந்த 11ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட வெற்றி ஸ்தானம் என்று சொல்லப்பட்ட லாபஸ்தானம் எப்போது பாதிக்கப்படுகிறது என்று பார்த்தால் இந்த சந்திரன் புதன் சேர்க்கை வரும்போது பாதிக்கப்படுது. மூத்த சகோதரத்துக்கு இது சந்திரன் புதன் சேர்க்கை ஆகாது, இந்த பாதிப்பை தருகிறது. அதே போல் சனி புதன் சேர்க்கையும் மூத்தவனுக்கு ஆகாது. லாபம் கெடும் சொல்லலாம். போராட்டமான வாழ்க்கை. இந்த சனி புதன் சேர்ந்துட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் சொல்கிறோமோ இல்லையா, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போராட்டம் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். சார் நிறைய போராட்டமாகவே இருக்குது சார், வாழ்க்கை போராடி போராடி எனக்கு சலுப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு தடவைக்கு 9 தடவை ஒரு வேலையை முடிக்கணுன்னா ஒரு தடவை போனால் முடிக்கவே முடியாதுங்க, சும்மா நடந்துக்கிட்டே இருக்கணும்.
சாதாரணமாக முடிஞ்சிடற வேலை கூட இவங்க போனால் என்ன ஆகாதுங்க, நடக்கவே நடக்காதுங்க. அதனால் இவங்க நடந்து நடந்து சலிச்சிருவாங்க. இந்த மாதிரி தன்மைகள் வந்து இங்கே பெருசாக எதுலேயுமே ஒரு லாபம் ஈட்ட முடியாது. பெரிய வகையில் எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலுக்கு உண்டான கூலி கிடைக்கிறதே கஷ்டம். 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு 8 ரூபா கூலி வாங்கிட்டு வர்றது இவங்க தான். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதே போல் கால்கள், 11ஆம் பாவங்கிறது கால்களை குறிக்கிறது. கால்களில் அடிபடுறது, கால்களில் பிளேட் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி தன்மைகள் இங்கே. எலும்பு முறிவு, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த சனி புதன் காம்பினேஷன் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்து விடுகிறது. மூத்தவனுக்கு ஆகாதுங்கிறது முதல்லயே சொல்லியாச்சு. அதே போல் தந்தையோட இளைய சகோதரத்துக்கு ஆகாது. அவர் சித்தப்பாவாக இருந்தாலும் சரி, அத்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது நல்லதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். லாபஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்படுது. அதனால தான் நம்ம 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு 8 ரூபா கூலி வாங்கிட்டு வர்றது இந்த சந்திரன் புதன் சேர்க்கையும் சனி புதன் சேர்க்கையும் தான். இந்த சனி புதன் நாம் இன்னொரு இடத்துல பார்த்துருக்கோம், ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். 4ஆம் பாவத்துக்கு இவங்க 8 12 அதிபதிகளாக வருவாங்க. இங்கே வந்து எப்படி கும்பத்துக்கு 8 12 வராங்களோ அதே போல் கடக வீட்டிலேருந்து எண்ணி பாருங்கள். கடக வீட்டிலேருந்து 8ஆம் பாவம் சனி, தாயாருக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்கும். 12ஆம் பாவம் புதன். அப்போ 8 12 சேர்க்கை 4ஆம் பாவத்துக்கு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்கனவே தரக்கூடியதாக இருக்கிறது. வண்டி வாகனங்கள், அசையும் அசையா சொத்துக்களிலே தேவையில்லாத பிரச்சனை வில்லங்கங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ தாயாருடைய 8ஆம் பாவம், தாயாருடைய ஆயுள் பாவத்துக்கு இது கேடு. 4க்கு 8 கும்பம், அதுக்கு 8 12. அப்போ தாயார், தாயாருடைய ஆயுள், இது ரெண்டுக்குமே வந்து கேடு விளைவிக்கக்கூடிய, ரெண்டையுமே கெடுக்கக்கூடிய பாவமாக அந்த ஒரு கடகபாவத்திற்கும் கும்பபாவத்திற்கும் இது என்னவா வந்துடுதுங்க, துஸ்தான அதிபதிகளாக வந்துடுறாங்க. அப்போ ஏன் இந்த சனி புதன் இவ்வளோ பிரச்சனை தருதுன்னு தெரியுதுங்களா? சனி புதன் சேர்க்கை வந்து இடம் சார்ந்த குற்றங்களை நிறைய கொடுக்கும். ஏற்கனவே 4ஆம் பாவம் கடகத்தை பற்றி பேசியிருக்கேன், அதில் பாருங்கள். இதில் தான் அந்த வாசு கோளாறுகள், அந்த சரியாக நிரந்தரமாக ஒரு வீட்டில் தங்க முடியாமல் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கிறதுங்க. 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வீட்டில் இருக்க மாட்டாங்க, மறுபடியும் மாற்றிக்குவாங்க. அவங்க எங்கே போனாலும் அங்கே வாசு கோளாறு உள்ள வீடு தான் அவங்களுக்கு அமையும், நல்ல வீடு அவர்களுக்கு அமைவதில்லை. ஸோ இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாமே இந்த சனி புதன் சேர்க்கையில் இருக்கும். 11ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட லாபஸ்தானத்திற்கும் இது துஸ்தானாதிபதிகள் சேர்க்கையாக இங்கே வந்து விடுகிறது, கும்பராசிக்கும் என்று பார்த்தோம். ஆக 4ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்துக்கும் இது முக்கியமான ரெண்டு பாவங்க, ஒன்று சுகஸ்தானம், இன்னொன்று லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்கிறது. எதுலேயுமே சுலபமாக வெற்றி அடையவே முடியாது. எல்லாம் ஜவ்வு இழுக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டே போவாங்க. இவங்க கோர்ட்டு கேஸ்லாம் நடக்க ஆரம்பித்தாங்கன்னா வருஷக்கணக்காக நடப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இங்கே உண்டாகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் புதன் சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் சரி, சனி புதன் சேர்க்கை இருந்தாலும் சரி, கும்பராசி கடுமையாக பாதிக்கப்படும். உங்கள் லக்னத்துக்கு கும்பம் எத்தனையாவது பாவமாக வருதா பாருங்கள். அது சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனுடைய காரகத்துக்கு கண்டிப்பாக இந்த துஸ்தானாதிபதிகள் என்று சொல்லப்பட்ட சந்திரன் புதன் சனி சேர்க்கை கும்பராசியை கடுமையாக பாதிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ரெண்டு பேர் சேர்ந்து இன்னொருத்தருடைய சாரம் வாங்கக்கூடாது. அது வந்து எல்லாமே மூணு துஸ்தானாதிபதிகளையும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியாதுங்க, பிரச்சனைகள் பெருசாக இருக்கும். இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை பாருங்கள், எப்பயுமே புதனுடைய சாரத்தில் எங்கேயுமே ஏதாவது ஒரு கிரகம் வந்து புதன் சாரம் வாங்கிடுச்சுன்னா இந்த ஆயில்யம் கேட்ட ரேவதியில் சந்திரனோ ஏதோ சனியோ இருந்து கூட இந்த சனிச்சந்திரன் புணர்வு சேர்ந்து விட்டால் இங்கே பாதிப்புகள் கடுமையாக இருக்கும். அதாவது ஒரு கிரகம் வேகமான கிரகம், ஒரு கிரகம் ஸ்லோவான கிரகம், ரெண்டும் ஒன்று சேர்ந்து ஒன்று கையை பிடிச்சி இந்த பக்கம் இழுக்கும், ஒன்று மேலே இழுத்தா ஒன்று கீழே இழுக்கும், எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஜாதகத்திலே கடுமையாக இருக்கும். அதனால் இந்த சனிச்சந்திரன் சேர்க்கை புணர்வு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த சனி சந்திரன் புதன் ஆகிய இந்த மூன்று கிரகங்களும் கும்பராசிக்கு 6, 8, 12 அதிபதிகளாக வருவதால் இந்த கும்பராசி உங்களுடைய லக்னத்துக்கு என்ன பாவமாக வருகிறதோ அந்த பாவ காரகங்கள் பாதிக்கப்படும். காலபுருஷ ரீதியாக 11ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம் என்பதெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஆய்வு பண்ணி எடுத்து வைங்க. எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜாதகங்களில் நாம் உதாரணங்களை சொல்ல முடியும். சிறப்பாக பலன் சொல்வதற்கு இந்த விதிகள் அற்புதமாக கை கொடுக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.